Kumbakonam அருகே நவக்கிரகங்களில் ராகு பகவானுக்குரிய ஸ்தலமாக போற்றப்படும் திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவிலில் கார்த்திகை கடை ஞாயிறு பெருவிழாவை முன்னிட்டு கொடியேற்றம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து மகிழ்ந்தனர். கும்பகோணம் அருகே உள்ள திருநாகேஸ்வரம் நாகநாத சுவாமி திருக்கோவிலில் நவக்கிரகங்களில் ராகுவிற்குரிய ஸ்தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தை திருமால், பிரம்மா, இந்திரன், சந்திரன், சூரியன் ஆகிய தேவர்களும் கௌதமர், மார்க்கண்டேயர், பராசரர் ஆகிய முனிவர்களும் நலன், பகிரதன், சம்புமாலி, சந்திரவர்மா ஆகிய மன்னர்களும் வழிபட்டுள்ளனர். இத்தலத்தில் குன்றுமுளை குமரிக்கு இருபுறமும் திருமால் கலைமகள் வீற்றிருந்து பணி செய்ய ஸ்ரீ சக்கர பீடத்தில் மத்தியில் நின்று கடும் தவம் புரிந்து இறைவனின் வாம பாகத்தை பெற்று தனி கோவில் கொண்டுள்ளார். இத்தலத்தில் ஸ்ரீ ராகு பகவான் திருமண கோலத்தில் நாகவள்ளி, நாகக்கண்ணி என்ற இரு மனைவியருடன் மங்கள ராகுவாக அருள்பாலிக்கிறார். இவருக்கு பால் அபிஷேகம் செய்வித்தால் ராகு தோஷம் நீங்கும். இத்தலத்தில் ராகு பகவான் மகா சிவராத்திரி நன்னாளில் இரண்டாம் காலத்தில் ஸ்ரீ நாகநாத சுவாமியை வழிபட்டு சுசீல முனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்க பெற்றார். இத்தகைய பெருமை மிகு தளத்தில் ஆண்டுதோறும் கார்த்திகை கடை ஞாயிறு பெருவிழா பதினோரு நாட்களுக்கு சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டும் இவ்விழா இன்று காலை அலங்கரிக்கப்பட்ட பஞ்சமூர்த்திகள் கொடிமரம் அருகே எழுந்தருள கொடிமரத்திற்கு மாப்பொடி, திரவிய பொடி, மஞ்சள் பொடி, பஞ்சாமிர்தம், பால், தயிர், சந்தனம் மற்றும் கடங்களில் உள்ள புனித நீரை கொண்டு சிறப்பு அபிஷேகங்கள் செய்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஜெபிக்க நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க தனூர் லக்கணத்தில் நந்தி பெருமான் பொறித்த திருக்கொடி கொடிமரத்தில் ஏற்றப்பட்டு மகா தீபார்த்தனை செய்விக்கப்பட்ட பின் சுவாமிகளுக்கு மகா தீபார்த்தனைகள் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக ஏழாம் நாளான பனிரெண்டாம் தேதி வியாழக்கிழமை மாலை திருக்கல்யாணமும், ஒன்பதாம் நாளான பதினான்காம் தேதி சனிக்கிழமை திருத்தேரோட்டமும், தொடர்ந்து பத்தாம் நாளான பதினைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் இரண்டு மணி அளவில் திருக்கோவிலின் சூரிய புஷ்கரணிக்கு பஞ்சமூர்த்திகள் வெள்ளி வாகனங்களில் ஒரு சேர எழுந்தருள கார்த்திகை கடை ஞாயிறு தீர்த்தவாரி நடைபெறுகிறது. பிறகு பதினோராம் நாளான பதினாறாம் தேதி திங்கட்கிழமை விடையாற்றியும் இரவு ஏழு மணிக்கு புஷ்ப பல்லாக்கு வீதி உலா உற்சவத்துடன் இவ்வாண்டிற்கான கார்த்திகை கடை ஞாயிறு பெருவிழா இனிதே நிறைவு பெறுகிறது.